நண்பர் அனைவர்களுக்கும் வணக்கம். போன ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ஆடிப்பட்டம் விதைப்பு வந்து போட்டிருந்தோம். அதோட கண்டினியூட்டி வீடியோன்னு கூட இதை சொல்லலாம். விதைகள் வந்து வளர்ந்து விதை ப ட்ரேலேருந்து நம்ம தொட்டிக்கு மாற்றி காய்ச்ச உடனே வீடியோ போடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன் நண்பர்களே. ஆனால் ஓரளவுக்கு நல்லாவே வளர்ந்துருச்சு. கத்திரிக்காய் பாருங்கள், கத்திரிக்காய் செடி இது ரொம்ப சின்னதாக இருந்துச்சு, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. பெரிய நல்ல பெரிய இலையாக வளர்ந்துருக்கு. அதனால் சரி இது ஒரு வீடியோ போடுவோம் காய்க்கிறதுக்கு முன்னாடி அப்படின்னு சொல்லிட்டு சின்ன முருங்கை வந்து சின்ன செடியிலேருந்து விதையிலேருந்து கொஞ்சம் ஒரு எட்டு ஒம்பது இன்ச்சுக்கு வளர்ந்துருச்சு. அதையும் தொட்டிக்கு மாற்றிட்டோம். அதுக்கப்புறம் வெள்ளைப்பாகை அதுவும் போட்டிருந்தோம், அதுவும் கொடி மாதிரி வளர்ந்துருச்சு. இந்த வீடியோ முழுசாக பார்த்தீங்கன்னா தெரியும். தக்காளி நம்ம சின்ன பிள்ளைகளெல்லாம் தக்காளி வந்து சாதாரணமாக நம்ம வீட்டில் வளர்ந்துருக்கோம். பின்னாடி தோட்டத்தில் சும்மா போடுற இடத்துல கழிவு நீர் போகிற இடத்துலலாம் பார்த்திங்கன்னா தக்காளின்றது சாதாரணமாக வளரும். கயிறு கட்ட மாட்டோம், கம்பு ஊண்ட மாட்டோம். ஆனால் இப்போ இதெல்லாமே செய்கிறோம். ஏன்னா இது நாட்டு தக்காளி இல்லைன்றதை நான் நினைக்கிறேன். பட் ஆனால் விதை வந்து நாட்டு விதைன்னு தான் கொடுத்தாங்க. நாங்கள் சரி இந்த யூடியூபெல்லாம் பார்த்துட்டு இந்த கயிறு கட்டுறதுனால நம்மளும் கயிறு கட்டி வளர்ப்போம் அப்படின்னு சொல்லி வளர்த்தோம். அது பார்த்திங்கன்னா பூ விட்டுருச்சு. நீ காய் வீடியோ ஒரு தடவை போடுறேன், அதுக்கு முன்னாடி சரி பூ பூ பூத்த பிறகு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோ பண்ணுறேன். அதே மாதிரி விதைக்கு போட்டு நம்ம வளர்க்குறது ஒரு பக்கம், மண் எல்லாமே ரெடி பண்ணி வளர்க்குறது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த முருங்கை பத்து இன்ச் வளர்ந்துருச்சு. இது வெள்ளை பாகக்காய். ஸோ நான் முன்னாடி சொன்ன மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மண் ரெடி பண்ணினாலும் வெயிலும் வந்து ரொம்ப முக்கியன்றதை காட்டுது. இந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா ஒரே நேரத்துலேருந்து ஒரே நேரத்தில் ட்ரேலேருந்து எடுத்த கத்திரிக்காய் செடி வெயில் பக்கமாக வச்சது வந்து நல்ல க்ரோத் இருக்குது. வெயில் இல்லாத பக்கம் வச்சது ரொம்ப நறுங்கி தான் வளர்ந்துருக்கு. ஸோ அது ஒரு முக்கியமான ஃபேக்டராக இருக்குன்றதை தெரிய தெரிஞ்சுக்கிறோம். நம்ம தோட்டத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம பால்கனியில் எல்லாத்தையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறோம். இது பார்த்திங்கன்னா கரு இஞ்சி, இஞ்சி நார்மல் இஞ்சி பார்த்துருப்போம், கரு இஞ்சி. இதை முந்தின வீடியோவில் நான் வீடியோவில் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், முந்தின வீடியோவில் போட்டிருப்பேன். ஒரு சின்ன ஒரே ஒரு செடியாக தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ம நிறைய செடி வளர்ந்துருச்சு அதே இதிலேருந்து. ஸோ பூவும் பூத்துருச்சு. ஸோ வளர்ச்சி நல்லா இருக்குது கீழே அப்படிங்கிறதான். இந்த இலை வந்து பார்த்திங்கன்னா ம பச்சையாக இல்லைன்னு நினைக்காதீங்க, வெயில் ஜாஸ்தியாக இருந்தனால கேமராவில் அந்த மாதிரி பிக்சரைஸ் ஆகிருக்கு. ஸோ நல்ல வளர்ச்சி இருக்குது. வெயில் ஜாஸ்தி இருக்கிற இடத்துல இருக்கும்போது நல்ல வளர்ச்சிகள் இருக்குது. அதுவும் முக்கியமான ஃபேக்டருன்றதை இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். கீழே அடுத்து பார்த்திங்கன்னா இந்த பாருங்கள், இந்த கத்திரிக்காய் அதே நேரத்துலேருந்து எடுத்துக்கப்பட்டது தான். பட் ஆனால் இதில் இலை சுருட்டு அந்த மாதிரி வந்திருக்கு. இப்போது நாங்கள் சாம்பல் போட்டிருக்கோம் அடுத்தது நல்லபடியாக வளர்கிறதுக்கு. இது பாருங்கள், வெயில் இல்லாத பக்கம் தக்காளி செடி, அதே நேரத்தில் எடுத்த தக்காளி செடி தான் இதுவும். அதே மாதிரி க்ரோத் வந்து கம்மியாக தான் இருக்குது. ஸோ வெயில் எல்லாமே முக்கியன்றது நமக்கு பொதுவாகவே தெரியும். இருந்தாலும் இது எல்லாத்தையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணிகிட்டே இருக்கிறோம். இந்த கத்திரிக்காய் வந்து எட்டு நாளி கத்திரிக்காய், திருமங்கலம் மதுரை சைடில் விதை கிடைக்கிறது பெரிய கஷ்டம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதை கலெக்ட் பண்ணி வச்சுருக்கோம். அடுத்து தோட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கான விஷயங்கள் எல்லாத்தையுமே பண்ணிகிட்ருக்கோம். அடுத்து இன்னொரு வீடியோவில் காயோடு உங்களோட சந்திக்கிறேன் நண்பர்களே. உங்களோட பேர் ஆதரவு கொடுங்க. பேர் ஆதரவு கொடுக்குறவங்களுக்கு நன்றி, வணக்கம்.